நண்பர்களே, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து கொல்கத்தா அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. அந்த அணியில் வந்து ஆரம்பம் நல்லா விளையாண்டாலுமே வந்து கடைசி கட்டத்தில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ராபின் உத்தப்பா, தினேஷ் கார்த்திக், ரசல் இந்த மாதிரி வீரர்கள்லாம் சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. கிறிஸ்லின் மட்டும் வந்து தனியால் நல்லா அடித்து விளையாண்டுருப்பார். 51 பால் பிடிச்சி 82 ரன்கள், 7 ஃபோர் அடிச்சிருப்பார், 6 சிக்ஸ் அடிச்சிருப்பார். அதுலேயும் வந்து ஜடேஜா ஓவரில் வந்து ஹேட்ரிக் சிக்ஸை வந்து பறக்க விட்டுருப்பார். இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா மோசமான ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்தி 20 ஓவர் முடிவில் 161 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா CSK விளையாட ஆரம்பித்தாங்க. CSK அணியில் வந்து வாட்சன் 6 ரனில் அவுட் ஆயிருந்தாலுமே கூட சின்னத்தலை வந்து நிலைச்சு நின்று விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட வந்து Du Plessis கொஞ்ச நேரம், கேதர் ஜாதவ் கொஞ்ச நேரம், Dhoni கொஞ்ச நேரம், ஜடேஜா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்னர்ஷிப் போட்டு 19.4 ஓவரில் வந்து 162 ரன்கள் அடித்து CSK அணி வந்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் சூப்பராக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் நடந்த முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Du Plessis வந்து அபாரமாக வந்து விளையாண்டு ஒரு சூப்பராக ஒரு 4 கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. ஸோ வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. ஏன்னா வந்து சாதனை என்ன அப்படின்னா ஒரு போட்டியில் 4 கேட்ச் பிடிச்சதான் வந்து சாதனையாக இருந்துச்சு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டெண்டுல்கர், வார்னர், கேலிஸ், டிவாட்டியா, மில்லர் இவங்களாம் வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ டூப்ளசிஸும் வந்து அந்த சாதனை பட்டியலில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ வந்து ஒரு கேட்ச் பிடிச்சி சாதனை பண்ண Du Plessis வந்து பேட்டிங்லேயே வந்து ஒரு சூப்பராக ஒரு 4 போட்டார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசல் ஓவரில் வந்து பிரித்து எடுத்தார் Du Plessis. அது வந்து 3வது ஓவர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2வது பால் ஆரம்பித்து 5வது பால் வரைக்கும் கண்டினியூஸாக 4 ஃபோர் வந்து Du Plessis வந்து அடிச்சிருப்பாரு. 4 கேட்ச் பிடிச்சாரு, கண்டினியூஸாக 4 ஃபோர் அடித்து சூப்பராக வந்து அசத்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இம்ரான் தாஹிரை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்பின்னில் வந்து சூப்பராக அசத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இம்ரான் தாஹிர் பார்த்தீங்கன்னா 4 ஓவர் வீசி 27 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ வந்து சூப்பரான சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அடுத்து சின்னத்தலை Raina பார்த்தீங்க அப்படின்னா Raina வந்து அபாரமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி 42 பால் பிடிச்சி 58 ரன்கள் அடிச்சிருப்பார். 7 ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா Raina வந்து என்ன சாதனை செஞ்சிருக்காருன்னா KKRக்கு எதிராக வந்து 807 ரன்கள் IPL Raina வந்து அடிச்சிருக்காரு. அடுத்த இடத்துல மும்பைக்கு எதிராக 803 ரன். ஸோ 2 அணிகளுக்கு எதிராக IPL வந்து 800க்கு மேலே ரன்கள் அடித்தது வந்து சுரேஷ் Raina மட்டும்தான். அந்த வகையில் வந்து சின்னத்தலை வந்து இந்த சாதனை வந்து செஞ்சிருக்காரு. ஸோ வந்து KKR அணியை பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் நடந்த போட்டியிலையும் CSK வந்து தோற்கடிச்சிட்டாங்க. கொல்கத்தாவில் நடந்த போட்டியிலையும் வந்து தோற்கடிச்சு புள்ளி பட்டியல் வந்து 14 புள்ளிகள் வாங்கி தொடர்ந்து முதல் இடத்துல CSK அணி வந்து இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.